நமக்கு பிறவிதோறும் அந்த புண்ணியம் கிடைக்கும். அதனால் மாலையில் நடக்கிற பௌர்ணமி பூஜைக்கு போங்க. முருகன் சன்னதியில் முருகருக்கு வழிபாடு நடக்கும், போய் கலந்துக்கோங்க, மிகவும் நல்லது. இன்றைக்கி திருச்செந்தூரில் எள்ளு போட இடம் இருக்காது. சாதாரணமாகவே கூட்டம் ரொம்ப இருக்கும். இப்போ கும்பாபிஷேகம் வேறு நடக்குது. அதனால் பார்த்திங்கன்னா அவ்வளவு கூட்டம். பூமாரி வெற்றிவேல் வணக்கம். அம்பிகை சக்தி முற்றங்கிற ஒரு தலத்தில் பட்டீஸ்வரத்துக்கு பக்கத்தில் இருக்குது சக்தி முற்றம். அங்கே பார்த்தீங்கன்னா அம்பிகை லிங்கத்தை தழுவிக்கிட்டு இருப்பாள். அந்த அம்பிகையை நீங்கள் வணங்கினால் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். இப்போ பாருங்கள், கணவன் மனைவி சண்டை தான் நிறைய கேட்குறாங்க. இந்த கணவன் மனைவி ஒற்றுமை வர்றதுக்கு நீங்கள் சக்தி முற்றம் போய் வழிபட்டால் டைவர்ஸ் ஆனவங்களும் கூட சேர்ந்துருவாங்க. சக்தி முற்ற திருத்தலம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அம்பிகை வந்து ஈஸ்வரனை தழுவிக்கிட்டு இருப்பாள். அதனால் தவறாமல் கணவன் மனைவி ஒற்றுமை வேண்டுறவங்க, கணவன் மனைவி சேரணுங்கிறவங்க நல்லது. எந்த ராசியில் இருக்குது, எந்த கிரகம், இதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். லக்னம் அதாவது எந்த கிரக வீடு, மேஷமா ரிஷபமா, எந்த வீடு, எந்த கிரகம், அதுவும் தெரியணும். லக்னம் வந்து தனுஷா. சாந்தி கார்த்திகேயன் வணக்கம். பாருங்க, பாலமுருகன் வந்துட்டாரு. பாலமுருகனை வணங்கினால் பிள்ளை வரம் கிடைக்கும்.
பிள்ளை வரம் வேணும். விருச்சிகம் செவ்வாயில் லக்னம் முடங்கி கிடக்குங்கங்க. முருகனை தவறாமல் போய் கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை தேடி போய் வணங்குங்க. தேடி போய் வணங்கினால் உங்களுக்கு அந்த முடக்கம் நல்லாகி போகும். செ விருச்சிகத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய், செவ்வாய்க்கு அதிபதி முருகன். அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வரளி சாத்தி முருகனை வணங்கினால் அந்த இதெல்லாம் அடிபட்டு போகும். தவறாமல் வணங்கணும். செவ்வாய்க்கிழமைனா நீங்கள் முருகனை கூப்பிட்டு ஓடணும். நம்பர் இல்லைம்மா, எனக்கு அதுக்கெல்லாம் நேரமே இல்லை. நீங்கள் எதுனாலும் இதில் கேளுங்க, கமெண்ட்டுக்கு எழுதுங்க. எனக்கு அதுக்கெல்லாம் நேரமே இல்லை. நான் வாங்கி கொடுத்து என்ன செய்ய? வாட்ஸ்அப்பு பக்கமே போக மாட்டேன். அதனால் தேன்மொழி செவ்வாய்க்கிழமையாக ஓட்டமாக ஓடுங்க முருகரை தேடி. வீட்டில் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகர் படம் வச்சு வணங்குங்க. சஷ்டி கிருத்தியலுக்கு முருகரை தேடி போய் கும்பிடுங்க. அவருடைய வண்டி வாகனத்தில் முருகர் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட சொல்லுங்கள். சிவ செல்லுக்கு ரிங்டோனாக முருகர் பாடல்களை போட்டு கேட்க சொல்லுங்கள். அப்படி முருக தியானம் பண்ணிக்கிட்டே இருந்தாருனாக்கா மிகவும் நல்லா இருப்பார். அந்த லக்ன முடக்கம் நல்லாகி போயிடும்.